உலகையே ஆள்வதற்கு பிறந்த ராசிக்காரர்கள் இவர்கள் தானாம். ஒரு நல்ல தலைவனாக இருப்பதற்கு ஆளுமை பண்புகளை கொண்ட ராசிகள் யார் என்று இங்கே கவனிப்போம். மேசம். மேச ராசிக்காரர்கள் போர் கடவுள் சூரியனாக ஆள்வதற்கு ஈடு இணையாக தைரியத்துடன் தாராளமாக மனதுடன் இருப்பார்கள். லட்சியத்தையின் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்கள் உந்துதல் தலைமை ஆற்ற பொறுப்பில் இருப்பார்கள். அத்துடன் உறுதியுடன் ஆர்வமும் கொண்டவராகவே இருப்பார். சிறந்த தலைவனாக இருக்கும் தகுதி இவர்களுக்கு உண்டு. அடுத்து சிம்ம ராசி. சூரியனால் ஆளப்படும் சிம்ம ராசிக்காரர்கள் தலைவராக பிறந்திருப்பார்கள். அதாவது அரச ஆற்றும் கவர்ச்சியை இவர்களிடம் இருக்கும். இவர்கள் வெளிப்படுத்தும் ஒவ்வொரு சொற்களில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கலாம். இவர்கள் தங்கள் தலைவராக நினைப்பதால் நடக்கும் வழி நடத்தக்கூடிய போர் தூரம் கொண்டவராகவே இருப்பார்கள். அதிகாரத்துடன் தங்களை ஏற்று மதித்து கொள்வார்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் சூழ்நிலையை துல்லியமாக மதிப்பிடுவார்கள். புதிதாக இயல்பாக குணங்களை கொண்டவராக இருப்பார்கள். இவர்கள் கணிக்கப்பட்ட அபாயமாக ஈடுபடுவார்கள். அவர்கள் திறன் தலைவராக இருப்பார்கள். எப்போதும் சவால்களும் பயங்களும் கொள்ளாத இவர்கள் தீவிர கவனம் மற்றும் ஆற்றலை பெற்றிருப்பார்கள். மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் சனியால் ஆளப்படுவர். முழுக்கமான மற்றும் தந்திரமான அணுகுமுறையை கொண்டுள்ளனர். அதிகாரத்துடன் கட்டமைப்பை உருவாக்கும் சிறந்த விளங்குவார்கள். இந்த ராசிக்காரர்கள் எந்த காலமானாலும் உன்னிப்பாக திட்டமிட்டு மற்றும் விடாமுயற்சியை கொண்டிருப்பார்கள். கும்பராசி. கும்பராசிகள் மனிதனாக பிறப்பதாக ஆர்வம் உலகையே புரட்டி போட்டு விடுவார்கள். ஆற்றல் உள்ளவர்கள். ஆனால் புதுமையை யோசனை மூலமாக சிறந்த எதிர்காலத்தை கட்டமைப்புகளை கூட்டு வளர்ச்சி மற்றும் மாற்றத்தை ஊக்குவிக்கும் விளங்குவார்கள். மனித குலத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஒவ்வொரு அரசியல் நிலையில் ஒவ்வொரு பதவியில் இருக்கக்கூடிய இவர்கள் பேரும் புகழையே எடுக்கக்கூடிய ஒரு ராசி நிலைகளாகவே இருக்கிறது.